இன்றைய தினம் நம்மளுடன் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள சக்தி கவிதா அவர்களும், அவர்களை தொடர்ந்து சக்தி ஐயா பழனி முருகன் அவர்களும் இருக்கிறார்கள். நாம் முதலில் சக்தி கவிதா அவர்களிடமிருந்து நாம் அவரது அனுபவங்களை கேட்டறிவோம். வணக்கம் சக்தி.
வணக்கம் சக்தி. omsakthi. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு bangaruamma அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா. அம்மாவின் பாதங்களை தொட்டு நடந்து கொண்டிருக்கும் அம்மா நடத்தி கொண்டிருக்கும் அற்புதங்களை பற்றி சொல்ல வாய்ப்பு தந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் சக்தி. அம்மாவின் அற்புதங்கள் தினந்தோறும் நடந்து கொண்டே இருக்கிறது. அம்மா நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். எந்த மூலையில் எந்த பெண் அழுது கொண்டிருக்கிறாளோ அவளிடம் சொல் மகளே, அம்மா நான் இருக்கிறேன் என்று அவர்கள் சொன்ன அந்த அருள் வாக்கு உண்மையே. ஒவ்வொரு மூலையிலும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் அனைத்தும் அம்மாவை நம்பி வந்த அனை அனைவருக்கும் அம்மா அவர்களை அவர்களின் கண்ணீர் துடைத்து அவர்களுடைய உடல் உபாதைகளையும் சரி செய்து அவர்களை அவர் குடும்பத்தை காப்பாற்றி கொண்டு அம்மா வருகிறார்கள் சக்தி. அதிலே இப்பொழுது நான் சொல்லவிருக்கும் சக்தியின் பெயர் மஞ்சுளா தேவி. அவர்கள் ஐயம்பாளையம் கிராமத்தில் வசித்து கொண்டு வருகிறார்கள். உடுமலைப்பேட்டை அருகே அந்த கிராமம் உள்ளது சக்தி. அவர்கள் வந்து நம்மளுடைய அம்மாவின் ஆலயத்துக்கு வந்து கொண்டிருப்பவர்கள் ஒரு ஏழு வருடங்களாக. ஆஹ் இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே அவர்கள் வீட்டில் அவர்கள் பெண் எட்டாவது படித்து கொண்டிருக்கிறார்கள். பெயர் பூமிதா. அந்த பெண் வந்து இப்போ பெரிய பொண்ணு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறு மறு சடங்கு அந்த மாதிரி சீர் செய்வோம் செய்வோம் இல்லைங்களா சக்தி. அது போல பெரிய பொண்ணாகி மறு சடங்கே ஆகவில்லை. அதாவது ஏஜ் அட்டன் பண்ணிட்டு மறு மாதம் ஆகவே இல்லை. ஒரு எட்டு மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. எல்லாரும் சொந்த பந்தங்கள் எல்லாரும் கேட்கிறார்கள், பேசுகிறார்கள் சக்தி, இந்த பொண்ணு மறுபடியும் ஏஜ் அட்டன் பண்ணவே இல்லை, பெரிய பொண்ணாகவே இல்லை அப்படின்னு பேசுறாங்கன்னு சொல்லிட்டு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக எனக்கு கால் செய்து புலம்பி அழுதார்கள் சக்தி. அப்பொழுது நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள், எதுவாக இருந்தாலும் நம்ம அம்மாவிடம் வாருங்கள். உங்களுக்கு இந்த இரண்டு வருடம் முன்பே உங்க வீட்டு பிரச்சனைகள் வந்து நம்ம அம்மா சரி செய்தார்கள் அல்லவா, முன்பே பதிவிட்டுள்ளேன் சக்தி. அதே போலவே உங்களுக்கு என்ன பிரச்சனை எதுனாலும் அம்மாவிடம் வாருங்கள். இருந்த இடத்திலிருந்து கூப்பிட்டாலே அம்மா வரேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க பக்கத்துலதான் உடுமலைப்பேட்டை சக்தி பீடம் இருக்கு, அங்கு வந்து உங்களுடைய குறைகளை பிரச்சனைகள் சொல்லுங்க, வந்து கும்பிட்டுங்க சக்தி. அம்மாவின் திருவடிகளில் வேப்பலை வைத்து நிறைய சக்திகளுக்கு கொடுத்து அது நிறைய அம்மா அற்புதங்களை நடத்தி உள்ளார்கள். உங்கள் ஊரிலேயே வனிதா சக்தி என்பவரின் மகள் இரண்டு வருடங்கள் இந்த பிரச்சனை இருந்துதான் அம்மாவுடைய திருவடிகளை வேப்பலையை எடுத்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த பெண்ணு மறுபடியும் ஏஜ் அட்டன் பண்ணி விட்டார்கள். அது போலவே நீங்களும் அழைத்து வாருங்கள், வந்து அம்மாவை நம்பி அழைத்து வாருங்கள் என்று சொன்னேன் சக்தி. அது போலவே வந்தார்கள். வெள்ளிக்கிழமை மாலை வழிபாட்டிலும் கலந்து கொண்டார்கள். அம்மாவின் திருவடிகளிலிருந்து வேப்பலை எடுத்து சென்று அந்த நைட்டே வெள்ளிக்கிழமை இரவு கொடுத்தார்கள்.
சனிக்கிழமை அந்த பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிவிட்டார்கள். மறுபடியும் இப்போ வந்து இந்த எட்டு மாதங்களாக தொடர்ந்து அந்த பொண்ணு வந்து ஆயிட்டே இருக்காங்க சக்தி, கரெக்டாக ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சக்தி. இப்போ இந்த வருடம் ஆடி மாதத்தில் மூன்றாவது வெள்ளி அன்று எனக்கு சக்தி பீடத்தில் நான் பணி செய்து கொண்டிருக்கும் போது அந்த பெண் கால் பண்ணி அழுது கொண்டே கால் செய்தார்கள். அப்ப என்ன ஆயிற்று, என்ன நடந்தது அம்மா? அது உன் பெண்ணுக்கு சரியாயிருச்சு, அந்த பொண்ணு இப்போ மாதம் மாதம் கரெக்டாக மாதவிடாய் ஆகிக்கொண்டிருக்கிறார்களே, அம்மா தான் ஒவ்வொரு பிரச்சனையும் உங்களுக்கு சரி பண்ணிட்டே இருக்காங்களே, அப்புறம் என்னப்பான்னு கேட்டாங்க. இல்லை சத்தி, எனக்கு வந்து இந்த மாதிரி அணுக்கள் கம்மியாக இருக்குது, காய்ச்சல் ஒரு வாரமா காய்ச்சலா இருந்தது. இப்போ உடுமலைப்பேட்டை ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் தான் மூன்று நாளாக இருக்கிறேன். என் உடம்பில் அணுக்கள் வந்து ரொம்ப கம்மியாக உள்ளது. கோயம்புத்தூர் ஜிஹெச்சுக்கு எனக்கு எழுதி கொடுத்துட்டாங்க சத்தி போக சொல்லி. டாக்டர்கள் நர்ஸ் எல்லாம் ஏதோ ஏதோ பேசிக்கிறாங்க, எனக்கு பயமாக உள்ளது, என் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்து விடுமோ என்று பயமா இருக்கு சக்தி, கோயம்புத்தூர் போக சொல்றாங்க. என் பல்லுல எல்லாம் ரத்தமா வந்து வடிதுங்க சக்தி, எனக்கு பயமா இருக்குன்னு அழுதாங்க. என் பிள்ளைங்களை யார் பார்த்துக்குவா, ரெண்டும் பெண் குழந்தை என்று அழுதார்கள். அழுகாதீர்கள் அம்மா, நம்ம அம்மா வந்து அஹ் யாரையும் கைவிட மாட்டாங்க, நம்பி வரவங்கள. நீங்க சக்தி பீடம் வந்துட்டு கலச தீர்த்தம் எல்லாம் குடிச்சிட்டு அம்மாவிட்ட ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு நீங்க அதன் பிறகு நீங்க வந்து நீங்க கோயம்புத்தூர் போவீங்களாமா, இங்க வாங்கம்மா, கோவிலுக்கு வாங்க என்று அழைத்தேன் சக்தி. அது போலவே அவரு அவர் பெண், அவர்கள் அக்கா, பெரியம்மா பொண்ணு, அவங்க அக்காவையும் அழைச்சிட்டு வந்தாங்க. அஹ் வந்துட்டு ஒரே அழுகைங்க. அங்க சக்தி பீடத்துல நிறைய அன்று பணி செய்து கொண்டிருந்தோம், ஒரு பதினஞ்சு பேருக்கு மேல இருந்தோம். அவங்க மண்டி போட்டு அம்மா கிட்ட மண்டி போட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ சமையல் செய்து கொண்டிருந்தவர் கூட சம்பத் என்பவர், அவர் மாதம் மாதம் வெள்ளிக்கிழமை மாலை வந்து சமையல் செய்வார்கள். அந்த சமையல்காரனாவும், ஏன் அம்மா அழுகிறாய், அதான் அம்மாவிடம் வந்து விட்டீர்களே, உங்கள் குறைகளை சொல்லி அழு அழுதுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சரியாயிரும், கவலைப்படாதீங்க, கண்டிப்பா சரியாயிரும், அழுகாதீங்க அப்படின்னு ஆறுதல் எல்லாரும் ஆறுதல் சொன்னாங்க இருந்தவங்க எல்லாரும். அப்பவும் அழுது, நானும் ஆறுதல் நிறைய சொன்னேங்க சத்தி. அம்மாவை நம்பி வந்துட்டீங்க, உங்களை பல்லுல வடிகிற ரத்தமெல்லாம் நின்று கலச தீர்த்தத்தை குடிங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கலச தீர்த்தம் எடுத்து கொடுத்தேன் சக்தி. ஆஹ் குடித்தார்கள். தலையிலும் லைட்டா தெளித்து கொண்டு கையெல்லாம் தடவி கொண்டார்கள். ஆஹ் காய்ச்சலும் சரியாகிவிடும், கவலைப்படாதீங்க, நீங்க போய் ரெண்டு மூணு நாள் செக்கப் வந்து பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா அம்மா சரியாயிருச்சு, உங்களுக்கு ஒண்ணும் இல்லை, நல்லாயிருச்சு என்று சொல்லி விடுவார்கள். இன்னும் ஒரு வாரத்தில் இங்கே ஆஹ் ஆடிப்பூர விழா நடக்க உள்ளது, அதுல வந்து கண்டிப்பா நீங்க பணி செய்வீங்க அப்படின்னு. சக்தி, நான் கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல் போயிட்டு நான் திரும்பி வருவேனா, எனக்கு பயமா இருக்குது, நான் திரும்பி வருவேன் நம்பிக்கையே இல்லைன்னு ரொம்ப ஓன்ட்டு ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டமா இருந்தது சக்தி. எல்லாரும் நான் கவலைப்படாத அம்மா, ஒன்றும் இல்லை, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளவு உடல்ல உபாதை வந்தாலும் அம்மா ஒரு நொடியில அம்மா சரி பண்ணுவாங்க. அம்மாவுடைய கலச தீர்த்தம் குடிச்சிட்டீங்களா, வாங்க குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை எடுத்துட்டு போங்க, நெத்தியில இட்டுக்கோங்க. அந்த குங்கும அர்ச்சனை பண்ண அந்த குங்குமத்தையும் கலக்கி டம்ளர்ல கலக்கிங்க சக்தி தண்ணி ஊற்றி கொடுத்தோம், அதையும் குடிச்சுக்கோங்க, குடிச்சிட்டு போங்க, அம்மா கூடவே வருவாங்கன்னு அம்மா கிட்ட இருந்து ஒரு கனி வச்சு எடுத்து கொடுத்தோங்க சக்தி. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அழுது கொஞ்சம் அம்மா மேல நம்பிக்கை இருந்தா நீங்க அழுகக்கூடாது. இனியும் அழுதுட்டே இருந்தீங்க அப்படின்னா எல்லாரும் வேடிக்கை பாக்குறாங்க, எல்லாரும் உங்களுக்கு பாருங்க ஆறுதல்னு சொல்லிட்டே இருக்காங்க. தயவு செய்து அழுகி நிறுத்துங்கம்மா மஞ்சுளா, அம்மா நீங்க நம்புறீங்க அப்படின்னா உங்க கண்ணுல இருந்து தண்ணி வரக்கூடாது அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அந்த பொண்ணு அழுகு இனிமே நான் அழுகலைங்க, நான் நிறுத்திக்கிறேன், அம்மா மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அம்மா என் குடும்பத்துல நிறைய அற்புதங்களை அம்மா நடத்தியிருக்காங்க, கண்டிப்பா என் உசிரியா அம்மா காப்பாத்துவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அழுகாதீங்க, அழுகி நிறுத்திட்டு நீங்க என் கூடவே வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கனி எடுத்துட்டு இந்த கலச தீர்த்தம், இந்த குங்குமம், குங்குமர்ச்சனை எடுத்தது எல்லாம் பண்ணினதெல்லாம் கொண்டுட்டு போங்கம்மா கையில அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க சக்தி. அப்புறம் அவங்க போயிட்டு மறுநாள் வந்து எல்லாம் நிறைய செக்கப் எல்லாம் பண்ணியிருக்காங்க சக்தி. பண்ணிட்டு மறுபடியும் எனக்கு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அம்மா இந்த மாதிரி சென்னைக்கு அனுப்புறேன்னு சொல்றாங்க ரத்தத்தை, என்னோட ரத்தத்தை சென்னையில அனுப்பி அந்த பெரிய ஹாஸ்பிட்டல்ல இருந்து என்ன ரிப்போர்ட் வருதோ அதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அவன் மறுபடியும் அழுக ஆரம்பிச்சிட்டாளுங்க. அப்ப சொன்னேன், நீங்க மறுவ அதாவது சென்னை அனுப்புறது வந்துங்க, சென்னை போகல தாயி, மருவத்தூர் நம்ம அம்மாவை தாண்டிதான் அந்த ரத்தம் பிளட் போகும். அப்ப அம்மாவே அந்த ரத்த டெஸ்ட் எடுத்து அம்மாவே பார்த்துருவாங்க. இப்ப போறது சென்னைக்கு இல்ல, உங்க ரத்தம் மேல் மருவத்தூர் மருத்துவச்சி அம்மா கிட்ட போகுது, கவலைப்படாதீங்க, நம்ம அம்மா தான் மருத்துவச்சி, இந்த உலகத்துக்கே தாயும் அவங்களே, இந்த உலகத்துக்கு மருத்துவச்சியும் அம்மாவே. அதனால உம் சென்னை போற ரத்தம் கண்டிப்பா உங்களுக்கு நல்லதாதான் வரும், நல்லா இருக்கு, அணுக்கள்லாம் அதிகமாயிடுச்சு, உடல் நல நல்லா இருக்குன்னு சொல்லிதான் வரும், கவலைப்படாம அம்மா மேல முழு நம்பிக்கையோட இருங்கம்மா, நானும் சங்கல்பம் பண்ணி வேண்டிக் கொள்கிறேன் என்றும் சொல்லி ஆறுதல் சொன்னங்க சக்தி. அது போல சனிக்கிழமை அனுப்பி அவங்களுக்கு திங்கள் செவ்வாய் அதுபோல அம்மா மறுபடியும் திங்கட்கிழமை ஃபோன் பண்ணி அழுதுட்டு, அம்மா எனக்கு நாளைக்கு வருதுங்கம்மா ரிப்போர்ட் அப்படின்னாங்க. கண்டிப்பா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கு, வீட்டுக்கு செல்லுங்கன்னு சொல்லிடுவாங்க. நீங்க செவ்வாய் புதன்ல வந்துட்டு வெள்ளி சனி ஞாயிறு மூன்று நாள் ஆடிப்பூர விழா உடுமலைப்பேட்டை சக்தி பீடத்துல இருக்கு. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த மூணு நாளும் நீங்க வந்து கண்டிப்பா வந்து அம்மாவுக்கு பணி செய்வீங்க. அம்மா நான் வருவேனா, பணி செய்ய வந்துடுவேனா அப்படின்னாங்க. கண்டிப்பா பணி செய்ய வருவீங்கம்மா, நல்லா இருக்குன்னு சொல்லிதான் வரும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னாங்க சக்தி. அது அம்மா மேல இருக்கிற முழு நம்பிக்கை. ஏன்னா அம்மா நிறைய நான் அற்புதங்களை என் கண்முன்னே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையில் சொன்னேங்க சக்தி. எனக்கும் நிறைய நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த பொண்ணு அதே போலவே என் சக்தி புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை ரிசல்ட் வந்திருக்கு, ஆனா டாக்டர் சொல்லலை. புதன்கிழமை காலையில வந்து சொல்லியிருக்காங்க, அஹ் மஞ்சுளா உங்க உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்கு அணுக்கள் எல்லாம் அதிகமாயிடுச்சு, உங்க நான் ரிப்போர்ட் நார்மல்னு தான் நல்லா வந்திருக்கு. நீங்க புதன் அல்லது வியாழன் நீங்க வீட்டுக்கு செல்லலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபோன் பண்ணிட்டு அவ்வளோ சந்தோஷமா ஃபோன் பண்ணாங்க சக்தி. சிரிச்சுக்கிட்டே அழுதுகிட்டே இருந்தவ, ஒரு வாரமா அழுதுகிட்டே இருந்த அந்த மஞ்சுளா சக்தி இந்த புதன் காலையில கால் பண்ணி சந்தோஷமா சிரிச்சுட்டே சொன்னாங்க சக்தி. கண்டிப்பா நான் வந்து அம்மாவுக்கு பணி செய்ய வந்துடுவேன். நான் இப்பவே என்னை விட்டாங்கன்னா நான் இப்படியே வந்துடுவேன் சக்தி. வந்து நான் குளிச்சுட்டு கோயிலே இருந்துக்குவேன். இருந்து ஒரு வாரம் நான் பணி செய்வேன். எனக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. என் ஆயுசு முழுக்க இந்த உசுறு இருக்க வரைக்கும் நான் அம்மா கோயில்ல வந்து நான் பணி செய்வேன் சக்தி. மருவத்தூர் செல்லும் போதெல்லாம் பணிக்கு செல்லும் போதெல்லாம் என்னை அழைச்சிட்டு போங்க சக்தி அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா ஃபோன் பண்ணி அழுதுகிட்டே சொன்னாங்க சக்தி. அப்போ அம்மா எந்த உடல் உபாதைகளா இருந்தாலும் எந்த நோய் நொடியா இருந்தாலும் அந்த கலச தீர்த்தமும் நம்முடைய அம்மாவுடைய அஹ், குங்குமம் அர்ச்சனை செய்து நூத்தி எட்டு அர்ச்சனை குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்திலையும் தண்ணீரில் கலக்கி குடித்தார்கள். அந்த கலச தீர்த்தமும் அந்த குங்கும அர்ச்சனை குங்குமமும் அந்த பெண்ணில் இருந்த உடம்புல இருந்த பிரச்சனைகள், அந்த பற்களில் ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது, அது எல்லாமே சரி பண்ணி என்ன உடம்புல என்ன பிரச்சனைன்னு அவளே தெரியவில்லை என்று சொன்னார்கள். அவ்வளோ காய்ச்சல்லையும் அவ்வளோ அணுக்கள் உடம்புல கம்மியா இருந்தும் அத்தனையும் அம்மா சரி பண்ணி தன்னையே நம்பி அம்மா நீங்க என் கூடவே வரணும், இருந்து என்னை காப்பாத்தி கொடுக்கணும், என் பிள்ளைங்களை பார்த்துக்க ஆள் இல்லம்மான்னு அந்த பெண் விட்ட கண்ணீரை அம்மா அம்மாதான் இலகிய மனிதாச்சே உடனே அந்த கண்ணீரை துடைத்து அவர்களுடைய உடம்புல இருந்த அத்தனை உபாதைகளையும் சரி செய்து இன்று நன்றாக இருக்கிறார்கள் சக்தி. அம்மா இன்னும் நிறைய அற்புதங்களை பண்ணியிருக்கிறார்கள். அடுத்த வாரம் மறுபடியும் சக்தி அம்மா நிறைய இருக்கிறதுங்க சக்தி. அம்மா நடத்திய அற்புதங்கள் அடுத்த வாரம் மறுபடியும் வாய்ப்பு கொடுங்க சக்தி. ம மறுபடியும் சொல்ல இருக்கிறேன் சக்தி. ஓம் ஓம் சக்தி. ஆன்மீக குரு அருட்திரு bangaruamma அவர்களின் திருவடிகளை சரணம் அம்மா.
சக்தி. அம்மாவின் அற்புதமான ஒரு அனுபவம். அம்மாவை நம்பியோர் கைவிடப்படார். அந்த நம்பிக்கை தான் அதற்கு அஸ்திவாரம். மிக்க நன்றி சக்தி.